பை வணக்கம். லக்கா மாட்டிக்கிச்சு படத்துடைய இயக்குனர் விஜய லோகேஷ் பேசுகிறேன். இந்த படம் அடுத்தது படம் கதை திரைக்கதை வசனம் எழுதியிருக்கேன். சைத்தான் சைக்கிளில் வருது படம். இயக்குனர் ஸ்ரீ விஜய ஸ்ரீ செல்வி அவங்க இயக்கம் பண்ணுறாங்க. Cameraman Mani, editor Dinesh, music director Naresh. K L N A entertainment இந்த படத்தை தயாரிக்க இருக்குது. Thank you.
I'm Sriselvi, director, K L A entertainment பண்ணுறாங்க. Producer Kalyan sir and Vijay Lokesh and Arunkumar sir பண்ணுறாங்க. அண்ட் டைட்டில் நேம் வந்து சைத்தான் சைக்கிளில் வருது. அஹ் ரொம்ப குழந்தைங்களுக்கு பிடிச்ச நேமுன்றதுனால அதுலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆஹ் விஜய் டிவி புகழ் சார், சரத் அண்ட் பாலா, அப்புறம் தர்ஷன் சார், பிச்சைக்காரன் தர்ஷன், ஆஹ் இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஆர்டிஸ்ட் பட்டாளமே இந்த படத்தில் இருக்கும். ஸோ நல்லபடியாக நாங்கள் ப்ரெசன்டேஷன் கொடுக்குறோன்றது நம்பிக்கை இருக்குது. ஸோ அதை என்ஜாய்மெண்ட் பண்ணுவீங்க அப்படின்றது இன்னும் ரொம்ப நம்பிக்கை இருக்குது. Thank you, thank you.
Hi, N name Dharshini. இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு மூவி. ஃபஸ்ட்டு வந்து ஒரு உமன் டேரக்டர் கூட பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே போல் இந்த படத்தோட பூஜை எனக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. இதே போல் ஃப்யூச்சரில் நீங்கள் ஒரு நல்ல வரவேற்பு இந்த படத்துக்கு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இவங்க கூட நடிக்கும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு? புகழ் சார் கூட நடிக்கும்போது அவர் காமெடி பண்ணுவார் அதிகமாக, எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி?
இனிமே தான் அதெல்லாம் எப்படி நல்லா ஃபன்னாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். நல்லா என்னோடய ஹார்ட் ஒர்க் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். புகழ் சார், அப்புறம் நிறைய பேர் இங்கே காமெடி ஆக்டர்ஸு, நல்ல ஹீரோஸ் எல்லாருமே இங்கே இருக்காங்க. அவங்க கூடலாம் ஒர்க் பண்ணுறதுக்கு நானும் ரொம்ப ஆவலாக இருக்கேன். நீங்களும் இந்த படத்தை நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் சின் டவுன் பண்ணிக்கோங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
இதில் என்ன கேரக்டர் பண்ணீங்க நீங்கள்?
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜனனி. சைத்தான் சைக்கிளில் வருது இந்த பட பூஜை இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இதில் புகழ் பண்ணுறாரு, இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் பண்ணுறாங்க, நானும் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக மூவி நல்லா வரும். இது ஒரு ஹாரர் காமிக் சப்ஜெக்ட். ஸ்ரீசெல்வி அப்படின்றவங்க டைரக்ட் பண்ணுறாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக நல்லா வரும். எல்லாரும் கண்டிப்பாக பாருங்கள். நன்றி.
என் கர்லிங் கண்ணன். சைத்தான் சைக்கிள் வருது படத்தில் நான் நடிக்கிறேன். அது இன்றைக்கி பட பூஜை. அதில் வந்து புகழண்ணன் தான் லீடாக பண்ணுறாரு. சரத் அண்ணன், நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. தர்சன் சார் இருக்கார். ஆல்ரெடி நானும் அவரும் வந்து லக்கா மட்டிஸ்னு படம் பண்ணியிருக்கோம். அவருடைய இந்த டேரக்டருடைய ஃபஸ்ட்டு படம் இது வந்து ரெண்டாவது படம். இதில் அவர் வந்து ஸ்க்ரீன் ப்ளே, டைலாக், ஸ்டோரி மட்டும் எழுதியிருக்காரு. இதில் டேரக்ஷன் வந்து ஸ்ரீ செல்வி மாஸ்டர் அவங்க தான் வந்து டேரக்ஷன் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த படத்துக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், எப்போ ஷூட்டுன்ட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் காமெடி நடிகர் யுவான் சுவாங். இப்போ ஒரு பூஜையில் நாம் எல்லோரும் இருக்கோம். சைத்தான் சைக்கிள் வருது. இது வந்து முழுக்க முழுக்க காமெடி அண்ட் ஹரர் சப்ஜெக்ட்டு. இதில் வந்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதின விஜய் லோகேஷ் சார் என்னுடைய இனிய நண்பர். ஆனால் எனக்கு இதில் ஒரு நல்ல கேரக்டர் போட்டிருக்காரு. எல்லோரும் படம் வந்த வந்ததுக்கப்புறம் வெற்றியடைய நீங்கள் உங்களுடைய ஆசீர்வாதம் தேவை. Thank you.
என்னென்ன படங்கள் பண்ணியிருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட எழுபத்தாறு படங்கள் பண்ணியிருக்கேன். மிர்ச்சி சிவா நடித்த தமிழ் படம் ஒன்றில் வந்து வெண்ணிற மூர்த்தி சாருக்கு அப்பாவாக வருவேன். தமிழ் படம் ரெண்டில் வந்து ஆர் சுந்தரராஜன் சாருக்கு மாமனாராக வருவேன். அப்புறம் முகவரி, பகவதி, நாலு போலீஸ் நல்லா இருந்தால் வரும், அப்புச்சி கிராமம், ஆதி அந்தமும் நிறையா படங்கள் பண்ணியிருக்கேன்.
திரைப்படங்கள்லாம் பண்ணீங்களா? டிவி சீரியலு, மேடை நாடகம் அதெல்லாம்?
டிவி சீரியலும் நிறையா பண்ணியிருக்கேன். டிவி சீரியலும் நிறையா பண்ணியிருக்கேன். படங்கள் நிறையா பண்ணியிருக்கேன். ஒரு இருபத்தி நாலு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். நாலு வெப் சீரிஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு வெப் சீரிஸ் திருத்தணி போயிட்டு நைட்டு தான் கிளம்பி வந்தேன். அது இன்னும் கண்டினியூட்டி இருக்குது.
என்ன எதிர்கால ப்ராஜெக்ட், என்ன படங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க?
அதான் இப்போ விஜய் லோகேஷ் சார் தான் வந்து அனிச்சமலர், நேர்கோட்டில் அதெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு படம் கமிட் ஆகிருக்கேன்.
Okay, all the best.
சைத்தான் தானே?
சைக்கிள் வருது படப்பூஜை அன்னைக்கு. என் பேர் கோபி. இந்த படத்தை ஒரு கேரக்டர் பண்ணுறேன். என் நண்பர் வந்து புகழ், அவர் ஹீரோவாக பண்ணுறாரு. ஆக்சுவலாக வந்து என்னோடய கனவு எல்லாமே வந்து டைரக்ஷன் தான். பட்டு விஜய் லோகேஷ் அண்ணா வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து வா தம்பி கூட வந்து ஒர்க் பண்ணு அப்படின்னு இருக்காரு. இதில் நடிக்கிறேன். பட் என்னென்னா இந்த படம் வந்து மக்களுக்கு போகணும், மக்கள் தான் இந்த வெற்றி கொடுக்கணும். ஊடக நண்பர், தொலைக்காட்சி நண்பர்கள், நீங்கள் தான் மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும். Okay, thank you.
சைத்தான் சைக்கிளில் வருது இந்த மூவிக்கு வந்து நம்ம டீம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஸ்ட் வந்து புகழ், நியூ ஆர்டிஸ்ட்டு ஹீரோயின் பண்ணுறாங்க. மற்றபடி கமர்ஷியல் ஆர்டிஸ்ட்டும் பண்ணுறாங்க, தீனா சார். அப்புறம் வந்து நம்ம இவர் ஃபைட் ஃபைட் இதில் இருப்பார் அண்ணன், அவர் இன்னும் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த டீமை வந்து மேற்கொண்டு இந்த படம் இல்லை, அடுத்தடுத்து படங்கள் நாங்கள் பண்ணுறதுக்கு இந்தமாரி எங்களுக்கு நல்ல ஒரு பேனர் கிடச்சா கண்டிப்பாக அடுத்தடுத்து பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் எங்கள் டீமுக்கு.